எல்லாரையும் ஆச்சரியப்படுத்தக்கூடிய வகையில் ரொம்ப சுலபமாக மிகப்பெரிய காரியங்களை இன்னைக்கு நீங்கள் மாலை நேரத்தில் பிளான் பண்ணுறது மிகச்சிறந்த வெற்றிகளை தரக்கூடியதாக இன்றைய தினம். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்கள் நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நாங்கள் நலமாக தான் இருக்கிறோம். இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் உண்டு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன நாம் செய்யக்கூடாது, அனைத்து விஷயங்களையும் இந்த வீடியோவில் அனலைஸ் பண்ணலாம். இது வரைக்கும் நமது சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே நமக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். மனதளவில் கூட யாருக்கும் துன்பம் நினைக்காமல் உழைப்பை மட்டுமே நம்பி வாழும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இன்றைய தினம் இறைவனுடைய பரிபூர்ண அருளும் ஓங்கு புகழும் நிறைந்த செல்வமும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவனை தினம் பிரார்த்திக்கிறேன் நண்பர்களே. இன்றைய தினம் திருமண நாள் மற்றும் பிறந்த நாளாக கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிமையான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களை காண்போம் வாங்க. இன்றைய தினம் 13 ஜூன் 2022 திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் வைகாசி மாதம் 30ஆம் நாள். இன்றைய தினம் ஒரு வளர்பிறை சுப முகூர்த்த நாளுங்க. மேலும் பௌர்ணமி தினம் இன்றைய தினம் இரவு 8:17 முதல் ஆரம்பிக்குதுங்க. நாளை மாலை 5:53 வரை பௌர்ணமி நிறைந்து காணப்படுகிறது. கிரிவலம் செல்வதற்கு உகந்த நாள் இன்றைய தினம்ங்க. இன்றைய தினத்திற்கான நமது கடகராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசிக்கு 9ஆம் இடத்துல குரு செவ்வாய் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. இது ஒரு அற்புதமான கிரக அமைப்பா இருக்குங்க. மேலும் இன்றைய தினம் ராசி அதிபதியான சந்திரன் 5ஆம் இடத்தில் இருக்கிறாரு. ரொம்ப வலுவான நிலையில் இருக்கிறாரு. மேலும் சந்திர பகவான் குரு பார்வையை பெறுகிறார். இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களது பேச்சு திறமை கண்டிப்பாக அதிகரிக்கும். உங்களுக்கு சாமர்த்தியமா இன்னைக்கு பேசி உங்களுடைய காரியங்களை நீங்க சாதிச்சுக்குவீங்க. சாதனை படைக்கக்கூடிய ஒரு அருமையான தினமா இன்னைக்கு உங்களுக்கு அமையப்படுறதுனால மனமகிழ்ச்சிகள் கண்டிப்பாக அதிகரிக்குங்க. சில தொலைதூரம் ரொம்ப தூர பயணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு சில தொலைபேசி வழி தகவல் மூலமாக உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் நீங்கள் பயணங்கள் மேற்கொள்வீங்க. அதற்கான சூழ்நிலைகள் உங்களுக்கு அமையும். இன்னைக்கு உங்களுடைய சகிப்புத்தன்மையையும் உங்களுடைய நல்ல பரந்த மனதையும் சோதிக்கக்கூடிய நண்பர் ஒருவர் இன்றைய தினம் உங்களுக்கு கிடைப்பாரு. நண்பர் ஒருவர் உங்களுக்கு இன்னைக்கு ரொம்ப சோதனை கொடுக்கக்கூடிய ஒரு நாள் அமையுங்க. ஆனாலும் நீங்கள் சிறப்பாகவே இன்னைக்கு செயல்படுவீங்க. இன்னைக்கு ஒவ்வொரு முடிவும் நீங்கள் எடுக்கும் பொழுதும் உங்களுடைய நிலைமையை நீங்கள் விட்டு கொடுக்காம, உங்களுடைய கெத்தை நீங்கள் விட்டு கொடுக்காம இருக்கிறது ரொம்ப முக்கியம். நியாயமாகவும் இன்னைக்கு கவனமாகவும் இன்னைக்கு நீங்கள் கண்டிப்பாக இருக்கணும். அதன் மூலமாக நல்ல நன்மைகள் உண்டு. பேங்க் டீலிங் சம்பந்தமான விஷயங்கள்ல ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கிறது இன்னைக்கு அவசியங்க. ஓரளவு தான் தெரியும், இவர் யாருன்னே தெரியாது, ரொம்பலாம் தெரியாதுங்கிற மாதிரியான நபர்கிட்ட உங்க தனிப்பட்ட ரகசியங்களை நீங்கள் சொல்லாதீங்க. குறிப்பாக உங்களுடைய தனிப்பட்ட சில அந்தரங்கமான விஷயங்களை இன்னைக்கு பகிர்ந்துக்காம இருக்கிறது ரொம்ப முக்கியங்க. உங்களுடைய அன்புக்குரியவருடன், உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் சிறிய விடுமுறைக்கு நீங்கள் செல்லலாம். அது இன்னைக்கு உங்களுக்கு மிகச்சிறந்த வகையில் நல்ல பலனை தரும். ரொம்ப நாளைக்கு ஞாபகத்தில் அது நிற்கக்கூடிய அனுபவம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. எனவே இன்றைய தினம் மனம் கவர்ந்த காதலருடன் நீங்கள் காதல் வாழ்க்கையில் சிறிது சிறிது பிக்னிக்களை மேற்கொள்ள நல்ல ஒரு யோகமான தினமாக இன்னைக்கு அமையப்படுதுங்க.
வேலையில் இன்னைக்கு நீங்கள் மற்றவர்களை கையாளும் பொழுது கொஞ்சம் பொறுமையாக எச்சரிக்கையாக இருக்கணும். கொஞ்சம் சாதுரியமாகவும் அறிவாகவும் நடந்துக்கிறது ரொம்ப முக்கியம். எனவே நீங்கள் மற்றவங்களை வேலை வாங்க போறீங்க அப்படின்னா அந்த மாதிரி சூழ்நிலைகள் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாகவும் பொறுமையாகவும் எச்சரிக்கையாகவும் நிற்கிறீங்க. நல்ல நன்மைகள் காத்திருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் மகிழ்ச்சிகள் எல்லா வகையிலும் உங்களுக்கு கிடைக்கும். நல்ல நல்ல செய்திகள் கிடைக்கும். நினைத்ததை நினைத்தபடியே செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான ஆற்றல் உண்டு. நீங்கள் நினைச்ச காரியத்தை நினைச்சபடி ரிசல்ட் கிடைக்கிறதுனால மன நிம்மதி பெருகும். வெற்றிகரமான ஒரு நாள் அன்னைக்கு அமையுங்க. உங்களது அனைத்து காரியங்களிலும் வெற்றிகள் திருப்திகரமானதாக முழுமையானதாக உங்களுக்கு கிடைக்கும். அது சுலபமாகவும் கிடைக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். எனவே இன்றைய தினம் சாதனை படைக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு நல்ல யோகம் இருக்கு. உங்களது அனைத்து காரியங்களையும் இன்றைய தினம் முயற்சி செய்யுங்க, எதையும் விட்டுறாதீங்க. இன்றைய தினம் நீங்கள் செல்லும் இடங்களெல்லாம் உங்களுக்கு மதிப்பு, மரியாதை, செல்வாக்கு ஆகியவை அதிகரிக்கக்கூடிய நல்ல சூழ்நிலைகள் இருக்கு. அதை இன்னைக்கு சிறப்பாக பயன்படுத்திக்கோங்க. குடும்ப வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்கும். குடும்ப உறுப்பினர்கள் உங்களுக்கு இனிமையான இன்றைய தினம் நல்ல ஒரு மகிழ்ச்சியான தினமாக கண்டிப்பாக அமையும். குடும்பத்தில் அமைதி, மகிழ்ச்சி பெருகக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய இளைய குடும்ப உறுப்பினர்களுடன் நீங்கள் உங்களுடைய இலவச நேரத்தை பயன்படுத்தி, அதாவது உங்கள் ஓய்வு நேரத்தை பயன்படுத்தி நீங்கள் சிறப்பான மனமகிழ்ச்சி ஏற்படுத்திக் கொள்ளலாம். உங்களது வாழ்க்கை துணையுடன் இன்றைய தினம் உங்களுக்கு மாலை பொழுது மிக மிக இனிமையாக இருக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் அணிய மீடியாவில் பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்துக்கான மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மஞ்சள் கலர் உங்களுக்கு யூஸ் பண்ணலாங்க. எல்லோ கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக இன்னைக்கு அமையும். மேலும் இன்றைய தினத்துக்கான உங்களுக்கு அதிர்ஷ்ட எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் 4, நம்பர் 4, நாலாம் நம்பர் உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பர் அமையுங்க. இன்றைய தினத்துக்கான நமது கடகராசி நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதுக்கு முன்னாடி நமது கடகம் டுடே ராசிபலன் சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணல அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. ஏற்கனவே சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே புதியவர்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா இப்போவே நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. இன்றைய தினம் நட்சத்திர ரீதியான பலன்களை கடகராசிக்காக பார்க்கும் பொழுது நமது புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு மறைமுகமாக உங்களுக்கு என்னென்ன எதிர்ப்புகள் இருக்கு அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்குவீங்க. அதனால உங்களது காரியங்களில் இருக்கக்கூடிய தடைகளையும் காரிய தாமதங்களையும் நீங்கள் நீக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் கண்டிப்பா இருக்குங்க. எனவே எதிர்ப்புகளை தெரிஞ்சுக்கிறதுனால உங்களுக்கு நல்ல நன்மைகள் உண்டு. இன்றைய தினம் எழுத்து இலக்கியம் சார்ந்த பணிகள் இருக்கிறவங்களுக்கு அதிகமான ஈடுபாடுகள் ஏற்பட, கவனங்கள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு உங்களுடைய உயர்கல்வி சம்பந்தமான ஆலோசனைகள் புதிய நம்பிக்கையை உங்களுக்கு கொடுக்கக்கூடியதாக அமையும். மாணவர்களுக்கு மிக மிக இனிமையான ஒரு நாள் அமையும். மேலும் எதிர்காலம் தொடர்பான செயல்பாடுகளில் கொஞ்சம் யோசிச்சு முடிவெடுக்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். உங்களது ஃபியூச்சருக்காக நீங்கள் பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா நன்றாக பொறுமையாக அவசரப்படாமல் யோசிச்சு முடிவெடுங்க. நல்ல நன்மைகள் கண்டிப்பாக காத்திருக்குங்க. இன்றைய தினத்தில் கடகராசி அன்பர்களில் ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு நீங்கள் உயர் பொறுப்பில் இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் உண்டு. சில இன்னும் உங்களுடைய ஹையர் ஆஃபீஸர்களுடைய அறிமுகங்கள் இன்றைய தினம் உங்களது வாழ்க்கையில சில மாற்றங்களை ஏற்படுத்த வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இன்றைய தினம் மனதில் சின்ன சின்ன சலனங்கள் இருந்தாலும், சின்ன சின்ன பிரச்சனைகள், மன உறுத்தல்கள் இருந்தாலும் இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல நன்மைகள் உண்டு. உங்களுக்கு மகிழ்ச்சியான நல்ல சூழ்நிலைகள் இன்றைய தினம் இருக்கும். அதை பயன்படுத்தி இன்றைய தினம் நீங்கள் சிறப்பாக செயல்பட்டு வெற்றிகளை பெற முடியுங்க. வெற்றிகரமான ஒரு நாளை நீங்கள் மாற்றிக்க முடியும். அது உங்களுக்கு கையிலேயே அமைந்துள்ளதுங்க.
நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்க நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் தட்டி விடுங்க. உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நமது கடகம் டுடே ராசிபலன் சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. அனைவருக்கும் சப்போர்ட் பண்ணும் அனைவருக்கும் எனது இனிய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, நன்றியை தெரிவித்துக் கொண்டு நாளை தின வீடியோ உங்களை நாளை காலை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.